எங்கேயாவது நல்ல காற்ற சுவாசிக்குமா அன்னைக்கு எல்லாம் பாருங்க ஆடி காத்துல அம்மையும் பறக்கும் இன்னைக்கு கம்பத்துல இருக்க கொடி பறக்க மாட்டேங்குது இந்த காத்துல எல்லாம் அனல் காத்தா இருக்க முன்னாள் சொல்லுவாங்க வாசல திறந்து வை ஜன்னல திறந்து வை காற்று வரட்டும் அப்படிம்பாங்க இன்னைக்கு என்ன சொல்றோம் வாசல பூட்டி ஜன்னல பூட்டி ஏசி வெளியே போயிரும் ஆற்று நீர் பாதம் போக்கும் அருவி நீர் பித்தம் போக்கும் சோற்று நீர் இந்த ரெண்டையும் போக்கும்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க மருந்துக்கு வேப்பமரம் விருந்துக்கு வாழைமரம் பஞ்சத்துக்கு முருங்கை மரம் பஞ்சாயத்திற்கு ஒரு ஆலமரம் ராகத்திற்கு மூங்கில் தாகத்திற்கு தென்னை வாசத்திற்கு சந்தன மரம் பாசத்திற்கு பனை மரம் என்று ஒவ்வொரு மரத்திற்கும் ஒவ்வொரு குணத்தை வைத்து நம்முடைய இயற்கை படைத்ததே அந்த மரத்தை எல்லாம் வெட்டிக்கிட்டு வெயில் மண்டியை பொழக்குது வெயில் மண்டியை பொழக்குதுன்னா நீ மரத்தை வெட்டும் போது பாத்துக்கிட்டே நின்னா ஒன்ன வெயில் வாட்டத்தானே செய்யும்

நடிகைனா வெள்ளையா இருக்கணும் சீனின்னா வெள்ளையா இருக்கணும் மைதான்னா வெள்ளையா இருக்கணும் வெள்ளையா இருக்கதெல்லாம் விரும்பிக்கிட்டு கருப்பா இருக்கிற கருப்பட்டியையும் நாட்டு சக்கரையும் தொலைச்சிட்டீங்களே அதைத்தான் எங்களுடைய கேள்வியாக நாங்கள் வைக்கிறேன்